உண்ணாவிரதத்தை தொடங்கினான். வெளியிலே தெரியாது, ஏடுகளில் வரவில்லை. புகழேந்தி தங்கராஸ் மல்லை சத்யாவுக்கு சொன்னார். செந்தூரனினுடைய அத்தை கமலாதேவி செந்தூரன் உண்ணாவிரதம் இருக்கிறான் என்ற போது முற்றுகை போராட்டத்தை 24 மணி நேரத்திலே அறிவித்து என் மாவட்ட செயலாளர்கள் DRR செங்குட்டுவனும் பாலவாக்க சோமுவும் வேளச்சேரி மணிமாறனும் ஜீவனும் மனோகரனும் சீமா பசீரும் அனைத்து தோழர்களும் சேர்ந்து கொண்டு நாம் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். 24 மணி நேரத்தில் கொளுத்தும் வெயிலில் 1 மணி நேரம் பேசிவிட்டு தமிழிலே இன்டர்வியூ, ஆங்கிலத்திலே செய்தியாளர்கள் ஊடகவியலாளர்கள் எத்தனை தடவை வந்தாலும் முகஞ்சுளிக்காமல் செய்தி போட மாட்டாங்கன்னு தெரிந்தே கூட அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன். நீண்ட நேரம் காட்டு, நான் ரொம்ப மதிக்கிறோமா அவங்கள. அதற்கு பிறகு சாலையிலே பாய்ந்து சென்றார்கள் நம் தோழர்கள். போலீஸ் குறுக்கே நிற்கிறது, போலீஸ் பேரிகேட் போட்டு நிற்கிறது. இவர்கள் அந்த எந்த கூடத்திலே பூந்தமல்லி கூடத்திலே வைத்திருக்கிறான் அங்கு போக வேண்டும் என்று என் பேச்சை கேட்டுவிட்டு போகிறார்கள். இவர்கள் பாய்ந்து செல்கிறார்கள், போலீஸ் பட்டாளம் நிற்கிறது. எங்கே மோதல் வந்து விடுமோ என்று நான் குறுக்கே ஓடினேன். போலீசோடு கைகலப்பு விட நாங்கள் அனுமதிக்க மாட்டேன். காவல்துறையோடு மோதினால் அதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால், 2 காவலர்கள் தாக்கப்பட்டு விட்டால், அல்லது வேறு யாராவது பின்புறத்திலே இருந்து ஒரு கல்லை வீசி காவலர்கள் மீது கல்லை வீசி நமக்கும் அவருக்கும் மோதலை ஏற்படுத்தி விட்டால்
தாக்கப்படுவது என் கண்மணிகள் அல்லவா? அதனால் நான் பாய்ந்து சென்றேன். காவல்துறைக்கும் அவர்களுக்கும் உடே சென்று நான் தடுத்து நிறுத்தினேன். எப்படி தடுத்து நிறுத்தினேன் என்பது மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியும். காவல்துறையின் கையில் என் கண்மணி அடிபட நான் அனுமதிக்க மாட்டேன். அதற்கு